இப்படி ஒரு தோல்வி இந்தியாவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. தெம்பா பவுமா கேப்டனா பாத்தீங்கன்னா பன்னெண்டு மேட்ச்ல பதினோரு மேட்ச் வின் பண்ணிட்டாரு. இந்த மேட்சோட சேர்த்து ஒரே ஒரு மேட்ச் தான் டிரா பண்ணிருக்காரு. இந்தியாவை திணற விட்டு சுருட்டிட்டாங்க. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் மட்டும் இல்ல, எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பொளந்து கட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். முப்பது ரன் வித்தியாசத்துல ஈஸியா ஜெயிச்சுட்டாங்க. ஒண்ணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல முன்னிலை வைக்கிறாங்க. இந்த டபிள்யூடிசி ஃபைனலு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா வந்து ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது ஒரு சைடு ஐபிஎல் ட்ரேட் எல்லாம் போயிட்டு இருக்கு, ஒவ்வொரு டீம் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னொரு சைடு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவும் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு ஈடன் கார்டன்ல. அதை பத்தி நம்ம மறந்தே போயிட்டோம்ல. முத நாள் வந்து சூப்பரா வந்து விளையாண்டாங்க, அடுத்த நாளும் இந்தியா நல்லா தான் விளையாண்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சப்ப கூட வந்து கண்டிப்பா சூப்பரா இருந்துச்சு. நல்ல ஒரு இன்டென்ட்டோட தொடங்குவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து சொல்லி வாயை முடிக்கல. யார் கண்டுபிடிச்சா பாத்தீங்கன்னா மார்க்கோ யான்சோட மொதல் ஓவர்லயே பாத்தீங்கன்னா இவர் வந்து ஜீரோக்கு ஒரு விக்கெட் பாத்தீங்கன்னா கேஎல் அவுட் ஆவார். திரும்பி இன்னொரு ஓவர் அவர் கொடுக்கும் போது ஜெய்ஸ்வால் அவுட். அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் ஜெய்ஸ்வால் அவுட் ஆனா அப்புறம் கேஎல் ராகுல் ரெண்டு பேருமே அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான் எப்போதும் நல்லா நம்மளுக்கு அமையும். ரெண்டு பேருமே அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. அப்புறமேட்டு வாஷிங்டன் சுந்தர் வந்து கடைசி வரைக்கும் போராடிட்டு இருந்தாரு. அப்புறமேட்டு துருவ் ஜுரலா அவரு ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்சம் பில்டு பண்ணாங்க. அது வந்து எவ்வளவு தூரம் போகவே இல்லை பாத்தீங்கன்னா அதுவுமே பிரேக் ஆயிடுச்சு. ரிஷப் பண்ட் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு ஒரு வைஸ் கேப்டனு ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு விளையாடுறாரு. அவர்கிட்ட இப்படி ஒரு இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அவரும் பாத்தீங்கன்னா சொற்ப ரன்கள் கூட அடிக்காம வந்து அவுட் ஆயிட்டு போறாரு. அவர் கேப்டன் சுப்மன் கில் வந்து கழுத்து வலிக்குதுப்பா, எல்லா சீரியஸ்ல என்னையும் கேப்டனா போடுறீங்க, என்னால முடியலையா, இல்ல ஆஸ்திரேலியா போயிட்டு இப்பதான் வந்தேன், எனக்கு ஒரு ஓய்வு கொடுங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் கழுத்தை பிடிச்சிட்டு போயிட்டாரு. போன இன்னிங்ஸ்ல இருந்து கழுத்தை பிடிச்சிட்டு போயிட்டாரு. இதுல வந்து சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்தளவு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான் எடுத்தாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல வெறும் நூத்தி ஐம்பத்தி மூணு தான் எடுத்தாங்க. டார்கெட்டுன்னு பார்க்கும்போது நூத்தி இருபத்தி நாலு தான். இந்தியாவை பொறுத்தளவு நூத்தி எண்பத்தி ஒன்பது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அடிச்சாங்க. அப்ப எல்லா விக்கெட்டுகளும் போயிருச்சு. செகண்ட் இன்னிங்ஸ்ல தொண்ணூத்தி மூணு ரன்கள் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுச்சு. யாருமே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணவே இல்லை வாஷிங்டன் சுந்தரை தவிர. அவர் தான் வந்து இன்டென்ட்டோட விளையாண்டாரு. மற்ற யாரும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து விளையாடனால பாத்தீங்கன்னா இந்தியா வந்து தோத்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்தளவுக்கு அவங்கள பா இன்னிங்ஸ் வந்து பார்க்க நூத்தி இருபத்தி நாலு தான் வந்து டார்கெட் செட் பண்றாங்க. ரியான் ரிக்கில்டன் அவுட் ஆகுறாரு, ஆடம் மார்க்கம் நாலு ரனுக்கு அவுட் ஆகுறாரு, வியான் முல்டரும் பதினோரு ரனுக்கு அவுட் ஆகுறாரு. தெம்பா பவுமா தான் கடைசி வரைக்கும் நின்று நிதானமா பாத்தீங்கன்னா அரை சதம் வீசி பண்ணாரு. அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு கேப்டன் வந்து ஒன் ஹேண்டடா எடுத்துட்டு போனார்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு வந்து ஒருத்தர் ரோல் பண்ணியிருந்திருக்கணும். அந்த மாதிரி யாருமே பண்ணவே இல்லை. வாஷிங்டன் சுந்தர் மட்டும்தான் போராடிட்டு இருந்தாரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணி யாராச்சும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து பண்ணியிருந்திருக்கலாம், நீ ஜெயிச்சிருந்திருக்கலாம். தோத்துட்டாங்க.
அவருக்கு யார் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணது அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து கார்பின் போஸ் அவர்கள் வந்து இருபத்தஞ்சு ரன் வந்து தேத்தி கொடுத்தாரு. ஒரு சைடு அவர் நிதானமா விளையாட மாதிரி இந்த சைடு நம்ம ஐயோ அவுட் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த ரோல் தான் பாத்தீங்கன்னா இங்க வந்து யாருமே பண்ணவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். நூத்தி இருபத்தி நாலு என்னப்பா ஆஃப் டேக்குள்ள இந்தியா ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட வந்து அப்பப்போ பாப்பேன் வெளில போயிட்டு இருக்கும்போது முடிஞ்சு போயிரும் போல இருக்கு சோழியா அப்படின்ற லெவல் தான் வந்து இந்தியா விளையாண்டுருந்தாங்க. ரொம்ப மெத்தான போக்கோட இருந்துச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா டபிள்யூடிசி ஃபைனல் வந்து நம்ம நினைச்சே பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று வந்து ரவிச்சந்திரன் ஜடேஜா ஆர்ஆர் போயிட்டோம் அப்படின்ற என்ன குஷியிலன்னு தெரியல, பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து பவுல் பண்ணாரு. நாலு விக்கெட்டுகளையும் பாத்தீங்கன்னா வீழ்த்திருந்தாரு. குல்தீப் அவரோட பங்கு ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. பூம்ரா ஒரு விக்கெட், அக்ஷர் பட்டேல் ஒரு விக்கெட். ஒரு விக்கெட் வந்து எடுக்க வேண்டியது வந்து எக்ஸ்ட்ரா வந்து அக்ஷர் பட்டேல், அது வந்து விக்கெட் இல்லாம போயிருச்சு. அப்புறம் வந்து முகமது சிராஜ் பாத்தீங்கன்னா அவருமே சூப்பரா போட்டு ஒரு ரெண்டு விக்கெட்டுகளையுமே எடுத்திருந்தாரு. இந்த எளிய இலக்கு வந்து ஆஃப் டே கூட கிடையாதுங்க. இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு நாள் வந்து ரெண்டரை நாள் இருக்கு. எங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் பிடிச்சா கூட பாத்தீங்கன்னா நின்னுக்கிட்டு படுத்துக்கிட்டு விளையாண்டா கூட வந்து ஜெயிச்சிடலாம். அவசர தரப்பட்டாங்களா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. என்ன ஸ்ட்ராட்டஜியோட வந்து இது பண்ணாங்க. இதுல ஒன் டவுன் வந்து வாஷிங்டன் சுந்தரம் வந்து இறக்கி விட்டாங்க. அவர் நல்லா தான் பண்றாரு. இதுல பேட்டிங் லைனை பாருங்க, அவ்வளோ இதா இருக்கு. இதுல நாலு ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்காங்க. அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஜடேஜா, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர்னு சொல்லிட்டு நாலு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஒரு ஆல்ரவுண்டரும் இருக்காங்க. பார்க்கும்போது நிறைய பேட்டிங் லைன் அப் இருக்கு. அப்படி இருந்துமே சொதப்புறாங்க அப்படின்னா நம்ம வந்து வேற கம்பீரை என்ன சொல்றதுன்னு சொல்லி தெரியவே இல்லை. அவர் வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்றாரு, அது வந்து ஒர்க் ஆகல அப்படின்னே சொல்லலாம். எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா நாலு பால் தான் வந்து அட்டன் பண்ணாரு. ஜீரோக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கோ யான்சனோட ஓவர்ல வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. வேற வந்து கேட்ச் ஆகல. அதே மாதிரி வந்தா சுட்டா ரிப்பீட் மாதிரி அதே வேற கேட்ச் பிடிக்கிறாரு. மார்க்கோ யான்சனோட ஓவர்ல பாத்தீங்கன்னா கே எல் ராகுல் அவுட் ஆறாரு. வாஷிங்டன் சுந்தர் தான் வந்து பொறுப்புடன் விளையாண்டு முப்பத்தி ஓரு ரன்களை வந்து தேத்தினாரு. தொண்ணூத்தி ரெண்டு பால் போயிருந்தாலுமே ஐயோ ஒரு சைடு விக்கெட் போயிட்டே இருக்கேன், நம்ம மட்டும்தான் களத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு அவர் மட்டும்தான் பாத்தீங்கன்னா நிதானமா விளையாண்டாரு. துருவ் ஜூரலும் அவரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய பார்ட்னர்ஷிப் ரன்களை தேத்துனாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் நின்றுச்சுன்னா கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா நூத்தி இருபத்தி நாலுங்கிறது ரொம்ப டி டுவெண்ட்டி கெரியர்ல மாதிரிதான் ரொம்ப கம்மியான ரன்னு. நிதானமா இருந்திருந்தாலே ஜெயிச்சிருக்கலாம். அவசரப்பட்டு அவுட் ஆயிட்டேன். துருவ் ஜூரல் கொஞ்சம் அவசரப்பட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. அவர் வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து பார்ட்னர்ஷிப் கொடுத்திருந்தாருன்னா கூட ஜெயிச்சிருந்துக்கலாம். அப்புறம் ஜடேஜாவும் ஒரு ரோல் எடுத்தார். வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சு பாத்தீங்கன்னா அவருமே வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். அப்பா ஜடேஜா ஒரு ஐம்பது போட்டாருனாவே ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து டூர் போய் ஜெயிக்க வச்சிருந்திருக்காங்க. இங்க நம்ம பிச்சில் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒவ்வொரு புல்லுமே உங்களுக்கு தெரியும்பா அப்படின்றதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா இப்படி ஒரு தோல்வியை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறமேட்டு அக்ஷர் பட்டேல் தான் கடைசி வரைக்கும் அவர் நின்றுகிட்டு இருந்தாரு. அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் ஓ விக்கெட் ஆகும் போதே எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு போல இருக்கு. அந்த இங்கிலாந்து சீரிஸ் பதினஞ்சு ரன் பத்து ரன்ல அவுட் ஆகுறாங்களா, அந்த மாதிரி ஏதோ அவுட் ஆக வாய் போயிருமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. லிட்ரலி அதுதான் நடந்துச்சு. முப்பது ரன்ல வந்து தோத்தாங்க. அப்புறம் பூம்ரா அவர் வந்து அவருமே வந்து ஒரு பவுலரா தான் தன்னை கன்சிடர் பண்ணிக்கிறாரு. டெஸ்ட்டை பொறுத்தளவு கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணா கூட போதும், அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாரு. அப்புறமேட்டு சிராஜ் அவருமே சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அவரும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரே பால்ல வந்து கடைசியில விக்கெட் ஆகிட்டு போயிருச்சு. ஆடம் மார்க்கம் ஓவர்ல வந்து அவர் அவுட். கேசவ் மகாராஜ் வந்து கடைசியில நான் பார்க்கும்போது ஒரு ஃபோர் கேசவ் மகாராஜா ஓவர் பதினாறு ரன் போச்சு. ஒரு ஃபோரு டாட்டு சிக்ஸு சிக்ஸு அடுத்த பால் பார்த்து விளையாண்டுருக்கலாம் அக்ஷர் பட்டேல். அடுத்த பால் பாத்தீங்கன்னா தூக்கி அடிக்கிறாப்புல பாத்தீங்கன்னா வேற லெவல்ல போயிட்டு தெம்பா பவுமா வந்து கேட்சை புடிச்சிட்டு போயிட்டாரு. இதன் மூலியமாக பாத்தீங்கன்னா அவங்க டீம்ல வந்து ஹர்மத் பாத்தீங்கன்னா சூப்பரா போட்டு நாலு விக்கெட்டுகளை வந்து வீழ்த்திருந்தாரு. மார்க்கோ யான்சன் அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே பாத்தீங்கன்னா தலைவன் தான் வந்து கழட்டி எடுத்தாப்புல, ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாப்புல. கார்பின் போஷுக்கு வந்து ரெண்டு விக்கெட்டுகள் எதுவுமே கிடைக்கவே இல்லை. கேசவ் மகாராஜ்க்கு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கேப்டன்சி எல்லாம் வேற பண்ணியிருக்காரு தெம்பா பவுமா இல்லாத நேரத்துல. ஆனா அவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து ரெண்டு விக்கெட்டுகள் கிடைச்சிருந்துச்சு. அப்புறமேட்டு ஆடம் மார்க்கன் கரெக்டான நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட்டுமே அவருக்கு கிடைச்சிருந்துச்சு. என்னைய பொறுத்தளவு இந்த முப்பது ரன் அப்படிங்கிறது யாராச்சும் ஒரு அங்கங்க பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம். ஒருவேளை சுப்மன் கில் வந்து இந்த ரிட்டையர் அவுட் ஆகாம கழுத்தை பிடிச்சிட்டு போகாம இருந்திருந்தாரு, இன்ஜுரி அதை நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. அவர் மேபி நின்றிருந்தா கூட ஜெயிச்சிருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. மேபி அவரை கூட கூட விட்டு தள்ளுங்க. இப்ப ரிஷப் பண்டோ, கே எல் ராகுலோ, எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வாலோ, துருவ் ஜூரலோ, பாருங்க நான் சொல்லிக்கிட்டே போறேன் பாருங்க, இந்த மாதிரி யாருமே வந்து ரன் அடிக்கவே இல்லை. இவங்களே யாராச்சும் ஒரு பதினஞ்சு ரன் இருபது ரன் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டாவே ஜெயிச்சிடலாம். இப்போ முன்னூத்தம்பது ரன் நானூறு ரன் டார்கெட் இருக்கு அப்படின்னா வந்து ஐம்பது ஐம்பது யாராச்சும் பார்ட்னர்ஷிப் போட்டு கொண்டு போயிட்டு நெருக்கணும். இரநூறு முந்நூறு இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்ட்னர்ஷிப் இருக்கிறது நூத்தி இருபத்தி நாலு தான். யாராச்சும் ஒரு ஆள் அரை சதம் போட்டிருந்தாலே ஜெயிச்சிருந்திருக்கலாம், ரெண்டு பேர் நின்றிருந்தாலே ஜெயிச்சிருந்திருக்கலாம். இன்னும் ரெண்டரை நாள் இருக்குங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. தெம்பா பவுமா கேப்டன்சில பாத்தீங்கன்னா பன்னெண்டு மேட்ச்ல வந்து பதினோரு மேட்ச் வின் பண்ணிட்டாரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட்லாம் வந்து பேச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. இங்கேயும் வாஷ் அவுட் ஆகுமா இல்லை வந்து அதை தடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டரை நாளை வேஸ்ட் பண்ணி விட்டாங்க. அடுத்த போட்டி பதினெட்டாம் தேதின்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம், அதுலயும் ஜெயிக்கிறாங்களா இல்லை என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்தியா என்ன பண்ணியிருந்தா ஜெயிச்சிருந்திருக்கலாம், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.